Hi friends, welcome to our channel JD Nice Day. உங்களுக்கு எவ்வளோ வெள்ளை முடிகள் இருந்தாலும் எல்லாமே கம்ப்ளீட்டாக மறைஞ்சி நல்ல கருகருன்னு ஒரு மணி நேரத்துலேயே மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் ஃப்ரீ hairdye தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இளநரையாக இருக்கவங்க மட்டும் இல்லாமல் முதுநரையாக, அதாவது அதிகமாக நரைமுடி இருக்கவங்களுக்குமே இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் தரக்கூடிய hairdye தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த hairdye எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நமக்கு தேவைப்படும்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி JD Nice Day சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த hairdye ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 2 உருளைக்கிழங்கோட தோல் மட்டும் சீவி எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய பொட்டேட்டோவாக எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அலசிட்டு மண்ணெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே இருக்க இந்த தோலை மட்டும் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நம்ம எப்போவுமே சீவி வச்சாலோ இல்லை கட் பண்ணி வச்சாலுமே நல்லா வந்து டார்க்காக கருப்பாக மாறிடும் கொஞ்ச நேரத்துலேயே. ஸோ அந்த கலர் பார்த்திங்கன்னா நேச்சுரலான ஒரு டையிங்காக இந்த ஒரு hairdyeயில் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொட்டேட்டோ வந்து ஹேரை நல்லா ஷைனிங் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான், ஹேர் க்ரோத்துக்குமே நல்லது. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 8 செம்பருத்தி பூக்கள் எடுத்திருக்கேன். ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர் வந்து நீங்கள் காய்ஞ்சதாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா, பூக்கள்லாம் கிடச்சிதுன்னா 10 பூ வரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட 1-2 மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷான பூக்கள் இருக்குது இப்போதைக்கு. அதனால் நான் இந்த மாதிரி ட்ரையான ஃப்ளவர்ஸ் தான் ஆட் பண்ணிக்க போகிறேன். செம்பருத்தி பூக்கள் நம்ம சேர்க்கறதுனாலையும் நல்ல ஹேரை வந்து கருகருன்னு மாற்றக்கூடியது, இளநரையை கண்ட்ரோல் பண்ணும், முடி வறட்சி இருக்காது. முக்கியமாக hairdye போடும்போது ஹேர் ரொம்ப ட்ரை ஆகுதுன்னு சொல்கிறீங்க. இதோட அந்த வழவழப்பு தன்மை பார்த்தீங்கன்னா ஹேரை நல்ல கண்டிஷன் பண்ணும், முடி ட்ரை ஆகாமல் நல்லா ஸ்மூத்தாக சில்கியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹேர் க்ரோத்தை வந்து ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ் பண்ணும், ஹேர் ரூட்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணி முடி வளர்ச்சியும் அதிகரிக்கும். இப்போ இந்த 2 இன்க்ரீடியண்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கடாய் எடுத்துகிட்டு அதை அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இரும்பு கடாயில் பண்ணும்போது ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் இருக்கும். நல்லா அந்த டிகாக்ஷன் மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அந்த லிக்விடோட கன்சிஸ்டன்சி, அந்த கலரே பார்த்தீங்கன்னா நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆகும் நீங்கள் அயன் பாத்திரத்தில் பண்ணும்போது. நெக்ஸ்ட்டு வந்து கிராம்பு, லவங்கம் இல்லை கிராம்புன்னு சொல்லுவோம். இது 6 வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கிராம்பு ஆட் பண்ணுறதுனால கோல்ட் ஆகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தலையில் டேண்ட்ரஃப், இச்சினஸ் பிரச்சனைகள் இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். ஸ்கேல்ப்பை நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக வச்சுக்கிறதுக்குமே ஹெல்ப் ஆகும். அண்ட் இதுவுமே நல்ல ஒரு டார்க்கர் கலர் இந்த hairdyeயில் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கூடவே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் டீ பவுடர் சேர்த்துக்கிறேன். எந்த டீ பவுடர், எந்த பிராண்ட் நீங்கள் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, மசாலாலாம் இல்லாமல் நார்மலான டீ பவுடர் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 1 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை காய்ச்சி எடுத்துக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த இரும்பு கடாய் அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன். இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ண விடுங்க. நல்லா கொதிச்சு இந்த தண்ணியோட அளவு வந்து குறைஞ்சி வரும். நம்ம சேர்த்த ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டோட எசன்ஸும் நல்லா இறங்கி திக்கான ஒரு பிளாக் லிக்விட் நமக்கு கிடைக்கும்.
நீங்கள் இரும்பு கடாயில் பண்ணும்போது ரிசல்ட்டும் எஃபெக்டிவாக இருக்கும். லாங் லாஸ்டிங்காக அந்த ஹேர்டையோட கலர் வந்து உங்கள் முடியில் பிடிச்சிருக்கும். அண்ட் இந்த லிக்விடோட கலரும் கருப்பாக சேஞ்ச் ஆகும். நீங்கள் வேறு ஏதாவது பாத்திரத்தில் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேடில் கிடைக்கும். ப்ரிஃபரபுளாக நீங்கள் எந்த ஒரு ஹேர் டை பண்ணாலுமே இரும்பு பாத்திரத்தில் பண்ணும்போது அதோட ரிசல்ட்டும் உங்களுக்கு டபுள் பெனிஃபிட்டாகவும் இருக்கும். அந்த கலர் சேஞ்சஸும் வந்து நல்லாவே நடக்கும். இந்த டிகாக்ஷன் இப்போ ரெடி ஆகிடுச்சு, நல்லா திக் ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதோட கலரும் பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக திக்காக மாறி வந்திருக்கு. ஸோ இந்த அளவு நம்ம வந்து சுண்டை வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நீங்கள் ஹேர் டையில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டைமே நல்ல ஒரு ரிசல்ட் பார்க்கலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தனியாக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு டீ ஃபில்டர் வச்சு நல்லா இது கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். இதுக்கப்புறமா நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன் இந்த டீ ஃபில்டர் வச்சு. இது வந்து ஹேர் டைக்கு மட்டும் இல்லாமல் ஒரு சீரம் மாதிரி கூட யூஸ் பண்ணிட்டு வரலாம். இந்த லிக்விடை மட்டுமே ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நீங்கள் எப்போல்லாம் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ தலை குளிக்கிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி நல்லா வந்து ஸ்கேல்பில் முடியிலலாம் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு மணி நேரம் வரையும் அப்படியே ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஷியக்காய் தூளோ இல்லை மைல்டான ஹெர்பல் ஷாம்புவோ வச்சு வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ஹேர் டையோட கலரும் உங்களுக்கு மாதக்கணக்கில் பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வளர்ற முடியும் கருகருன்னு வளரும், முடி அதிகமாக வந்து greyhair வராமலும் தடுக்கக்கூடியது. நரைமுடிகளோட அந்த ஷேடு வந்து படிப்படியாக குறைஞ்சி நல்ல பர்மனெண்ட்டாகவே கருப்பாக மாறும். நெக்ஸ்ட்டு இந்த ஹேர் டைக்கு வெறும் மூணே மூணு பொடியை மட்டும் நம்ம கலந்துக்க போகிறோம். இப்போ இந்த இரும்பு கடாயை கொஞ்சமாக அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். கடுக்காய் ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு ஹெர்பல் இன்க்ரீடியன்ட்னே சொல்லலாம். முடி வளர்ச்சியும் அதிகரிக்கும். முக்கியமாகவே வெள்ளை முடிக்கு நல்ல ஒரு கருமையை தரக்கூடியது. கடுக்காய் பொடி சேர்த்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் கரிசலாங்கண்ணி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி, மஞ்சள் கரிசலாங்கண்ணிக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை கரிசலாங்கண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த பொடிகள்லாம் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் ஹென்னா பவுடர் சேர்த்துக்கலாம். மருதாணி இலைகளும் கரிசலாங்கண்ணியும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இலைகளாக கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் இந்த டிகாக்ஷன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது சேர்த்து வந்து அரைச்சிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு இது கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடுக்காய் பொடி கூட. இது உங்கள் ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை 2 கைப்பிடி அளவு நீங்கள் கரிசலாங்கண்ணி இலைகளாக சேர்க்குறீங்கன்னா மருதாணி இலைகளும் அதே அளவு ஈக்குவல் ரேஷியோவில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த பவுடர்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்க அந்த சொல்யூஷனை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இதை உடனே அப்ளை பண்ணாமல் ஓவர் நைட் அப்படியே ஊற விட்டுடலாம். மினிமமாக 5 மணி நேரமாவது ஊறட்டும். இது கூட இன்னும் ஒரே ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். இது இந்த ஹேர்டையில் ஆட் பண்ணும்போது இந்த ஹேர்டையோட கலர் வந்து நல்லா டார்க்காக என்ஹான்ஸ் ஆகும், நல்லா ஆக்டிவேட் பண்ணி கொடுத்து ஹேர்லேயும் பிடிச்சி சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது அரை லெமனை வந்து அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் லெமன் ஜூஸ் உங்களுக்கு சேராதுன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக கர்டு தயிர் ஆட் பண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக கலந்துக்கோங்க.
இப்போ இந்த லெமன் ஜூஸை நல்லா ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஈவனாக இந்த மாதிரி பரவலாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் அந்த பேஸ்ட்டில் வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். நமக்கு ஊறி கெட்டி ஆச்சுன்னா கொஞ்சம் லிக்விட் எக்ஸஸாக இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து சேர்த்து நீங்கள் கலந்துட்டு கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் வந்து இதை பார்க்கலாம். இந்த ஹேர்டை நேற்று நைட்டு மிக்ஸ் பண்ணி வச்சது இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் வந்து நான் இதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது நல்ல ஒரு ப்ரௌன் ஷேடில் இருந்திருக்கும். இப்போ நல்ல கருமையாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இது வந்து இரும்பு கடாயில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வைக்கும்போது தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்டிவாக ரிசல்ட் இருக்கும். இது உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது முடி நல்லா ட்ரையாக க்ளீனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. க்ளவுஸ் இல்லைனா ப்ரஷ் வச்சு போடுங்க, ஏன்னா கையிலெல்லாம் பிடிச்சிட்டு போகாது. இதில் நீங்கள் அதிகமாக கிரே ஹேர் இருக்குது, சட்டுன்னு ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு நல்லா பிடிச்சி கருப்பாக மாறணும் அப்படின்னா அவுரி இலை பொடி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இண்டிகோ பவுடர் இந்த ஸ்டேஜில் நைட்டு மிக்ஸ் பண்ணும்போது சேர்க்காதீங்க. இப்போ மார்னிங் வந்து இந்த அவுரி பொடி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அவுரி பொடி 2 ஸ்பூன் ஆட் பண்ணி கலந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். சூப்பராக ஃபர்ஸ்ட் டைமே நல்லா பிடிச்சி எவ்வளோ கிரே ஹேர் இருந்தாலுமே ரிசல்ட் தெரியும். இதை வந்து நீங்கள் கண்டினியூவாக மாதத்தில் 2 தடவை யூஸ் பண்ணிட்டு வாங்க ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் 2 மாதம் ஆனாலுமே அந்த கலர் போகாது, நல்லா பிடிச்சிருக்கும். தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது தான் அந்த கலர் வந்து பெர்மனெண்ட்டாக உங்கள் முடியில் பிடிக்கும். கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ண பிறகு 1 மணி நேரமாவது விடுங்க. அதுக்கப்புறமா பிளெயின் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஷியக்காய் ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது. ஸோ உங்களுடைய ஒயிட் ஹேர்லாம் நல்லா கவர் பண்ணி கொடுத்து கருகருன்னு மாற்றக்கூடிய ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹேர் டே தான். எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ். கெமிக்கல் ஹேர் டே பக்கம் போகாமல் இந்த மாதிரி நேச்சுரலான பொருட்கள் வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.